Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் பல நிலைகளில் சிவசக்திகள் நேற்றைய தொடர்ச்சி. சௌந்தரிய லகரியில் அம்பாள் சுவாமிகளின் பலவித ரிலேஷன் சொல்லிக் கொண்டிருந்தேன். அதிலே பொது அபிப்பிராயத்திற்கு வித்தியாசமாக சுவாமியே மகா சம்ஹார கிருத்தியம் செய்ய அவள் பார்த்து கொண்டு அவர் ஆக்டர் அவள் ஸ்பெக்டாக்டர் என்றும் ஒரு ரிலேஷன் துவனிக்கிற மாதிரி அந்த ஸ்லோகத்தில் வார்த்தை விழுந்திருக்கிறது. மகா சம்ஹாரேஷ்மின் விஹரதி சதி துவத்பதிரசௌ. இன்னொரு இடத்தில் அம்பாளை விஹரசி என்கிறார். ஸ்லோகம் ஒன்பது, மூலவாக்கியம் விஹரசே என்பது. அங்கே விளையாடுகிறாய், பதியோடு கூடி கழிக்கிறாய் என்றே ஸ்பஷ்டமாக அர்த்தம் கொடுக்கும்படியாக பத்யா சக விஹரசே என்கிறார். சகசிராரே பத்மே சக ரகசி பத்யா விஹரசே. ஒரு யோகி மூலாதாரத்திலிருந்து சக்கரம் சக்கரமாக குண்டலினி சக்தியை எழுப்பிக்கொண்டு சிரஸ் உச்சியை அடைகிற போது அந்த சக்தியாக இருக்கிற அம்பாள் பூர்ணமாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டு பதியோடு சேர்ந்து விளையாடுகிறாள். அதாவது சிவ சக்திகள் ஐக்கியமாகின்றன என்ற விஷயத்தை அங்கே தெரிவித்திருக்கிறார். அதுதான் இன்வல்யூஷனில் கடைசி ஸ்டேஜ். அதோடு ஜீவாத்ம பரமாத்ம ஐக்கியம் உண்டாகி மோக்ஷ பிராப்தி ஏற்பட்டு விடுகிறது. சம்ஹார மாதிரி வெளிப்பார்வைக்கு கூட குரூரமாக தெரியாமல் இப்படி ஒரே ஆனந்தமாக அமிர்த பிரவாகத்தை ஒரு ஜீவனுக்குள் கொட்டிக்கொண்டு, அப்புறம் அமிர்தம் என்பது பிரவாகம் இல்லை, அனுபவம் என்பதாக அவனையே அமிர்தமாக அமரமாக ஆக்குகிற போதுதான் பிரேமமயமான அந்த தாயார் விகாரம் பண்ணுவதாக சொல்லி இருக்கிறார். சம்ஹாரத்தின் போது சுவாமியை சொல்லி இருக்கிறார் என்று வைத்து கொள்ளலாம். அவர்களுடைய ரிலேஷன்களில் குரு சிஷ்ய ரிலேஷனும் உண்டு. சுவாமி குருவாகவும் அம்பாள் சிஷ்யையாகவும் இருப்பார்கள். ஆகமங்களென்றும் தந்திரங்களென்றும் சம்ஹிதைகளென்றும் சொல்லப்படும் வழிபாட்டு முறைகள் எல்லாமே பொதுவாக வழிபாட்டு முறைகளில் சிவனுக்கானதை ஆகமம் என்றும், அம்பிகைக்கானதை தந்திரம் என்றும், விஷ்ணுவுக்கானதை சம்ஹிதை என்றும் குறிப்பிட காண்கிறோம். சுவாமி உபதேசித்து அம்பாள் கேட்டுக்கொண்டதாகத்தான் இருக்கின்றன. ஞானாம்பிகையான அவள் வித்யையின் மகிமை லோகத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவும் ஒரு பெண்ணுக்கு பதியேதான் குரு ஸ்தானமும் என்பதை பிரகாசப்படுத்துவதற்காகவும் இப்படி சிஷ்ய பாவத்தில் இருந்து கொண்டு சாக்ஷாத் பதியிடமிருந்தே உபதேசம் பெற்றுக்கொள்கிறாள். அந்த ரிலேஷனும் சௌந்தரிய லகரியில் ஸ்லோகம் முப்பத்தி ஒன்று சொல்லி இருக்கிறது. அறுபத்தி நாலு தந்திரம் என்று ஒரு கணக்கு உண்டு. அந்த அறுபத்து நாளையும் சுவாமி உபதேசித்து அம்பாள் கேட்டுக்கொண்ட விஷயம் இதில் வருகிறது. நேரே அந்த விஷயத்தை அதற்காகவே சொல்லவில்லை. எதையுமே ஒரு நூதனமான கோணத்தில் சொல்வதுதான் சௌந்தரியலகரியின் சிறப்பு. அப்படி இங்கே சுவாமி ஒவ்வொரு விஷயத்தில் சித்தி தரவல்ல ஒவ்வொரு தந்திரமாக உள்ள அறுபத்து நாளை உபதேசித்துவிட்டு அதோடு பேசாமல் இருந்துவிட்டார். அப்போது நீ பார்த்தாய், இது என்னடா இப்படி ஏதோ ஒவ்வொரு பலனை தரும் மற்ற தேவதோபாசனைகளான அறுபத்து நாளை மட்டும் நம் குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு தர்மார்த்த காம மோட்சங்களாகிய எல்லா பலன்களையும் தரவல்லதான நம்முடைய ஸ்ரீ வித்யோபாசனையில் வருகிற சமயாச்சார தந்திரத்தை மட்டும் உபதேசிக்காமல் வாயை மூடிக்கொண்டு விட்டாரே. தர்ம அர்த்த காம பலன்களும் அதற்கு உண்டுதான் என்றாலும் முக்கியமாக பாகிய புற பூஜையெல்லாம் ஆந்தரமாக்கி அக வழிபாடாக்கி அப்படியே அந்த கரணத்தையும் ஆத்மாவிலே ஒடுக்கிவிடும் பிரம்ம சாட்சாத்காரத்திற்கு வழியாயிருப்பது இந்த தந்திரமே அல்லவா? இதை குழந்தைகளுக்கு காட்டாமல் பூட்டி வைத்து கொண்டு தனக்கும் வாய்ப்பூட்டு போட்டுக்கொண்டு உட்கார்ந்து விட்டாரே, இது என்ன அநியாயம் என்று பார்த்தாய். என் குழந்தைகளுக்கு என் தந்திரத்தை சொல்லிக் கொடும், கொடுக்காவிட்டால் விடமாட்டேன், அவரை நிர்பந்தப்படுத்தினாய் என்று அந்த ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கிறார். நிர்பந்தம் என்ற வார்த்தையையே ஆச்சாரியால் போட்டிருக்கிறார். புனஸ் துவன் நிர்பந்தாத். பிரம்மமாக அடித்து வைத்திருந்த சுவாமியை இவள்தான் லீலையில் இழுத்துவிட்டது. ஆனாலும் அப்புறம் அதிலே அவர் அதியாகவே போய்விட்டார். எவரை போல அசலமாக ஒருத்தர் உட்கார்ந்ததில்லையோ அவர் பிரபஞ்சமெல்லாம் கிடுகிடுக்கும்படி ஆனந்த கூத்தாட ஆரம்பித்து விட்டார். அது பஞ்ச கிருத்திய பரமானந்த தாண்டவம். அப்புறம் சம்ஹார தாண்டவம் வேறு. அதுவும் அந்த மகா பராசக்தியை வெறும் சாட்சியாக்கிவிட்டு அவரே ஆடு ஆடு என்று ஆடிக்கொண்டு அபஜா நடனம், குக்குட நடனம் என்றெல்லாம் வேறு ஏழு தினுசு ஆட்டங்கள். இதில் சேராமல் நவதாண்டவம் என்று ஒன்பது தினுசாக அமர்க்களம். மற்ற லீலைகளும் கொஞ்ச நஞ்சமில்லை.
பிக்ஷாடனம், திரிபுரதகனம், ஜலந்திரவதம் என்றெல்லாம் அறுபத்தி நாலு லீலைக்கு அறுபத்தி நாலு மூர்த்தங்கள் கொடுக்கும்படியாக அப்படி பண்ணியிருக்கிறார். மதுரை ஒரு ஊரிலேயே அது பாட்டுக்கு ஒரு அறுபத்தி நாலு திருவிளையாடல் பண்ணியிருக்கிறார். தாமே இப்படி பண்ணுபவர் ஜனங்களையும் லீலையை விட்டு துவைதத்தை விட்டு ஞானத்திற்கு அத்வைத மோட்சத்திற்கு போகவிடாமல் வேறே என்னென்னவோ பலன் தருகிற அறுபத்தி நாலு தந்திரங்களை மட்டும் உபதேசித்து விட்டு நிறுத்தி கொண்டு விட்டார். அப்போதுதான் பரம கருணையோடு அந்த அம்மா, நீர் நன்றாக கூத்தடியும் சுவாமீன், உள்ளே ஆடாமல் அசங்காமலே வெளியிலே அத்தனை கூத்தும் அடிக்க உம்மாலாகும், என் குழந்தைகளுக்கு ஆகுமா? அதனால் அவர்களையும் ஆட பண்ணி ஒரு ஸ்டேஜ் வரை வேடிக்கை பார்த்தாலும் அந்த ஆட்டம் எல்லாமும் கர்ம நாசத்திற்கும் சித்த சுத்திக்குமே சகாயம் பண்ணும்படியாக ஆக்கி அப்படியே ஞானத்திற்கு அழைத்து கொண்டு போய் ஆடாமல் அசையாமல் செய்வதான என்னுடைய உபாசனா மார்க்கத்தை அவிழ்த்து விடும். விடுகிறீரா இல்லையா? விடாவிட்டால் உம்மை நான் விடமாட்டேன் என்று அம்பாள் போட்டு நிர்பந்தப்படுத்தினாள். இப்பேற்பட்ட உசந்த அம்பாள் தந்திரத்தை இந்த பித்துக்குளி லோகத்துக்கு தருவதாவது என்றுதான் அவர் அதை இறுக்கி பூட்டி வைத்து கொண்டிருந்தது. ஆனால் அவள் விடாப்பிடியாக நச்சரித்ததன் மேலே அவர் அந்த தந்திரத்தையும் உபதேசித்து லோகத்திற்கு கொடுக்க வேண்டியதாயிற்று. இவளுடைய வழிபாட்டு முறைதான் அது. ஆனாலும் இவளே அதை பிரகடனம் பண்ணாமல் பதியும் குருவுமான சுவாமிதான் பண்ணணும் என்று இருந்ததில் பதிவிரதா லட்சணத்தையும் சிஷ்ய லட்சணத்தையும் காட்டியிருக்கிறாள். அதே சமயத்தில் குழந்தைகளான நமக்கெல்லாம் அந்த பரம மோட்சோபாயம் கிட்டாமல் இருக்கலாமா என்பதில் ஒரு பதிவிரதையோ சிஷ்யையோ அடங்கி கிடக்கிற மாதிரி இல்லாமல் அவரை போட்டு நிர்பந்தப்படுத்தி அதை வெளியிட பண்ணியிருக்கிறார். இங்கே பதிபக்தி குருபக்தி எல்லாவற்றுக்கும் மேலே மாத்ரு வாத்சல்யந்தான் தன்னுடைய லட்சணம் என்கிறது போல காட்டியிருக்கிறாள். அந்த சமய தந்திரத்தின் பல விசேஷங்களில் ஒன்று என்னவென்றால் அதுதான் வேத வழிக்கு ரொம்ப அனுசரணையாக இருப்பது. எல்லா தந்திரங்களுமே வைதிகமாக அடாப்ட் பண்ணிக்கொள்ளக்கூடியவைதான். வைதிகம் தாந்திரிகம் என்று இரண்டு தனித்தனி மார்க்கம் என்கிற மாதிரி பிரிப்பது சரியில்லைதான். ஆனாலும் முழுக்கவும் வைதீகம் என்று எடுத்துக்கொள்ள முடியாத அநேக வழக்குகள் பல தந்திரங்களில் இடம் பெற்றுவிடத்தான் செய்திருக்கின்றன. இப்படி இருப்பவற்றை வைதிகத்திலிருந்து பிரித்துத்தான் இரண்டாகச் சொல்வது. நம் ஆச்சாரியால்தான் சுத்த வைதீக பூஜா மார்க்கத்தை மறுபடி ஜீவசக்தியோடு ஸ்தாபித்தார். இந்த வைதீக பூஜையிலும் தந்திரங்களில் உள்ள மந்திரங்கள் வரத்தான் வரும். வேடிக்கை என்னவென்றால் அந்த மந்திரங்களுக்கும் வைதிக பேசிஸ் இருக்கவே செய்யும். சிவ பஞ்சாட்சரி மாதிரி சிலது வேதத்திலேயே ஸ்பஷ்டமாக வருகிறதென்றால் அப்படி தெரியாதவற்றை கூட சம்ஞையாக சபிக்ஞையாக வேதம் சொல்லித்தான் இருக்கிறது. இப்படி ஸ்ரீ வித்யோபாசனை விஷயமாக ஆச்சாரியால் வைதீக ஆராதனையை ஸ்தாபிக்க நினைத்தபோது சமயாச்சாரத்தை தான் எடுத்துக்கொண்டு பண்ணியிருக்கிறார். அதை ஆச்சாரியால் அம்பாளுடையதேயான தந்திரம் என்பதாக தே தந்திரம் என்கிறார். உன் தந்திரத்தை சுவாமி வெளிப்படுத்தி தானாகணும் என்று வலுக்கட்டாயப்படுத்தி சாதித்து கொண்டாய் என்கிறார். விசேஷம் என்னவென்றால் அம்பாள் தந்திரங்கள் பழுதில் அவளுக்கே எல்லா முக்கியமும் கொடுத்து சுவாமியை இரண்டாம் பட்சம், மூன்றாம் பட்சம், அதம பட்சம் என்றும் கூட வைத்திருக்கும் இந்த அம்பாளுடையதே எனப்படும் சமயாச்சாரத்தில்தான் அப்படி பண்ணாமல் இரண்டு பேருக்கும் சம பிரதானியம் தந்திருக்கிறது. தன்னையே ஒரே உசத்தியாக அவருக்கு மேலே சொல்லியிருக்கும் தந்திரங்களை அம்பாள் தன்னுடையதே என்று அங்கீகரிக்காமல் பதியை தனக்கு சமமாக சொல்வதைத்தான் அப்படி கருதுகிறாள் என்பதிலும் அவளுடைய பாதிவிருத்திய விசேஷம் தெரிகிறது. அவர் இவளுக்கும் உயரே இவளே அடங்கி கிடக்கும் எஜமானனான பதி, சம பிரதானமுள்ள பதி, உப்புக்குச் சப்பானி அகமுடையான், குரு, இவள் வைத்த அதிகாரி, தாசன், பக்தன், பிள்ளை, பேரன் வரை கூட இழுத்து விட்டுவிட்டேன். இவள் அர்த்தங்கானா, அவருடைய பூரண சரீரத்தையுமே எடுத்துக்கொண்டவள். அவர் உயிருக்கே ரக்ஷை, அவரையே ஆட்டி படைக்கிற ஜீவசக்தி என்றிப்படி சிவனையும் சிவ சாமியமுள்ள மூர்த்திகளையும் அம்பிகையோடு சம்பந்தப்படுத்தி இந்த ஆனந்த லகரி செக்ஷனில் பலவிதமாக சொல்லி இருக்கிறது. இதெல்லாம் இருந்தாலும் ஸ்ரீ வித்யா தந்திர விசேஷங்கள் தான் அந்த செக்ஷனுக்கு முக்கியம். அந்த தந்திரத்தில் வரும் இரண்டு மந்திரங்களையும் அதில் சொல்லி இருக்கிறது. அந்த இரண்டு ஸ்லோகங்களும் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று தான் இந்த பாகத்திற்கு உயிர்நிலை என்று அபிப்பிராயம் உண்டு. பின்பாதியில் அவயவ ஸ்வரூப வர்ணனை என்றால் இது அதே அம்பாளை அக்ஷர ஸ்வரூபத்தில் பிடித்து கொடுப்பது. தேவதைகளுக்கு சரீர ரூபம், சப்த ரூபம் என்று இரண்டு இருப்பதில் பின்பாகம் சரீர ரூபம், இது சப்த ரூபம், அது கண்ணால் பார்க்கும் திருச்சய ரூபம், இது காதால் கேட்கும் ஸ்ராவிய ரூபமாகவும் வாக்கால் சொல்லும் வாச்சிய ரூபமாகவும் இருப்பது. இந்த ரூபத்திலிருந்துதான் அந்த ரூபமே உண்டாயிற்று. இதை ஜபிப்பதாலேயே அது பிரத்யக்ஷமாகிறது என்று சப்த ரூபத்திற்கு உத்கர்ஷம் சொல்வதுண்டு. இதனாலும் அதைத்தான் பிடிக்கிறது என்றால் அப்போது இது உபாயந்தான், அதுவே லட்சியம் என்று அதற்கும் உத்கர்ஷம் சொல்லலாம் தானே. இதிலிருந்தே அது உண்டாகிறது என்னும்போது அதுதான் பலன் பழம் என்று உத்கர்ஷம் சொல்லலாம் தானே. மற்ற சமயங்களில் என்ன சொல்வேனோ சௌந்தரிய லகரி என்று எடுத்துக்கொள்ளும்போது அம்பாளுடைய அழகான அவயவ சரீர ரூபத்துக்குத்தான் ஃபுல் மார்க். தத்துவமெல்லாம் சொல்லி பூர்வ பாகத்தை முடிக்கும்போது ஜனக ஜனனி என்று தந்தை தாயில்தான் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். ஜனகன் அப்புறம் ஜனனி. அந்த தாயாரிடம் அத்தனை தந்திரமும் தத்துவமும் பூர்த்தியாகி விடுகின்றன. குழந்தைக்கு தாயார் என்றால் அவளுடைய ஆகாரம்தான், வடிவம்தான். முகம் பார்க்கிறது என்று ஒரு குழந்தை முதலில் தெரிந்து கொள்வது தாயாரின் ரூபத்தை தான். பச்சை சிவப்பு கலர் கலராக பார்த்து சந்தோஷப்படுவதற்கு மேலே ஒரு குழந்தை சந்தோஷப்படுவது தாயாரின் ரூபத்தை பார்த்துதான். அதனால் ஜனக ஜனனி என்று அந்த ஜெகஜனனியை முடிவாகச் சொன்னதோடு தத்துவ சாஸ்திரத்தை மூட்டை கட்டி வைத்துவிட்டு தாயாரின் ரூபத்தை கேசாதிபாதம் வர்ணிக்க ஆரம்பித்து விடுகிறார். இங்கேதான் சௌந்தரிய லகரி என்றே சொல்லப்படும் பாகம். அம்பாளுடைய லாவண்ய வெள்ளத்தை அலையலையாக வர்ணிக்கும் பாகம் ஆரம்பிக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம்.